ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் ரொம்ப வருஷமாக குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ, நீங்கள் கணவன் மனைவியும் உறவில் ஈடுபடும் பொழுது இப்போ நான் சொல்கிற இந்த 5 விஷயங்களை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு குழந்தை தங்காமல் போகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அப்போல்லாம் வந்து குழந்தையின்மை அப்படின்றது 100ல் ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு மட்டும்தான் இருக்கும் இல்லைங்களா? இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ 100ல் ஒரு 50% வந்து இல்லாமே போயிடுது. ரீசன் வந்து PCOD சொல்கிறாங்க, தைராய்டு சொல்கிறாங்க, சுகர் சொல்கிறாங்க, ஓவர் வெயிட் அப்படின்னு சொல்கிறாங்க, குழந்தை தாங்கக்கூடிய அளவு சத்து இல்லை, ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருக்குது, விந்தணுக்கள் கம்மியாக இருக்குது, ஸோ மெனி ரீசன்ஸ். அந்த ரீசன்ஸ் வந்து சொல்லவே முடியல இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு ப்ரெக்னன்சி வந்து டிலே ஆகுது, ஒரு 1 இயர் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் 1 இயர் வரையும் வெயிட் பண்ணணும் நார்மலாக ஆகிறதுக்கு, சரிங்களா? 1 இயருக்கு மேலே ஆச்சு அப்படின்றப்போ டாக்டர் கிட்ட போயிட்டு உங்கள் பாடியில் என்ன பிரச்சனை, எதனால் வந்து ஆகலைன்றது ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்கள் அதுக்கான டேப்லெட் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடணும். பக்கத்துலேயே வந்து நீங்கள் என்ன மாதிரியான வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். சீக்கிரமாக அவங்க வந்து குழந்தை வந்து உருவாகுவாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒன்றா இருக்கீங்க இல்லையா? அப்படி ஒன்றா இருக்கிறத பற்றின ஒரு 5 சீக்ரெட் வந்து சொல்ல போகிறாங்க. இப்போ நம்ம ஒன்றா இருக்கிறப்போ ஆணோட விந்தணுக்கள் வந்து பெண்ணோட கருப்பைக்குள்ளே போகும். இது எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஃபர்ஸ்ட் நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணுன்றப்போ உங்களுடைய ஓவலேஷன் டேட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு ஓவலேஷன் டேட் என்னன்றது தெரியலாம், அதுக்கான வீடியோ கிளியராக போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிளியரான ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். சரி, அந்த ஓவலேஷன் டேட்டை கண்டுபிடிச்சிட்டு அந்த ஓவலேஷன் டேட்டில் 1, 2, 3 நாள் கண்டினியூஸாக ஒன்றா இருக்கணும். அதுவும் நீங்கள் ஒன்றா இருக்கிற நேரம் வந்து விடியற் காலையாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப நம்மளும் புத்துணர்ச்சியாக இருப்போம். ஸோ நமக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நீங்கள் ஒன்றா இருக்கும் பொழுது நீங்கள் அந்த அந்த ஆணோட விந்தணுக்கள் வந்து கருப்பை வாய்க்கு ரொம்ப கிட்ட போகணும், சரிங்களா? ரொம்ப உள்ளே போயிட்டு அது டக்குன்னு கருப்பை வாயில் போகிற அளவு நீங்கள் ரொம்ப ஃப்ரீயான ஒரு பொசிஷனில் வந்து ஒன்றா இருக்கணும், சரிங்களா? அந்த ஆண்கிட்ட வந்து விந்தணு வருது இல்லையா, ஒன்று வந்து தண்ணி வரும், அது கூட சேர்ந்து அந்த விந்தணுக்கள் சேர்ந்து வரும், செமன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த உயிரில் மட்டும்தான் உள்ளே போகும், அந்த தண்ணி கொஞ்சம் வெளியே வந்துடும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்றப்ப, நாங்கள் ஒன்றா இருக்கோம், ஒன்றா இருக்க அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாமே வெளியே வந்துடுது, அதனால தான் நான் ப்ரெக்னென்ட் ஆகாமல் போகிறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் அந்த நீங்கள் ஒன்றா இருக்கும்பொழுது 1 லட்சம், 1 கோடி, பல பில்லியன் கணக்கில் வந்து விந்தணுக்கள் வந்து உள்ளே போகும். அதில் ஒன்று மட்டும் தான் செலக்ட் ஆகி கருப்பைக்குள்ளே போய் குழந்தையா உட்காருவாங்க. அதனால மீதம் வெளியே வர்றது எல்லாமே உயிரில்லாத, தேவையில்லாத, ஆக்டிவ் கம்மியானது மட்டும்தான். அது வந்து தண்ணி, லிக்விடுன்னு சொல்லுவாங்க. அதனால் அது வெளியே வரதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது வாட்டர் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்பட வேணாம், சரிங்களா? அப்படி நீங்கள் ஒன்றா இருக்கீங்க அப்படின்றப்போ, அப்படி ஒன்றா இருக்கும்பொழுது இந்த பொசிஷனில் வந்து டக்குன்னு பிரியக்கூடாது. ஏன்னா இப்போ தான் விந்தணு வந்து உள்ளே போயிருக்கு இல்லைங்களா? டக்குன்னு நீங்கள் பிரிஞ்சுட்டிங்கன்னா அது வந்து வெளியே டக்குன்னு வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப லைட்டாக தான் பிரியணும், டக்குன்னு வந்து பிரியக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ரெண்டாவது, லெஃப்ட் ஆர் ரைட் ஏதாச்சும் ஒரு சைடில் வந்து படுத்துக்கணும் கம்ஃபர்டபுளாக, அதாவது ரெஸ்ட் எடுக்கணுன்றது சொல்கிறேன், சரிங்களா? ரெண்டு சைடும் லெஃப்ட் சைடு ரைட் வந்து படுத்துக்கணும். நீங்கள் அப்படி படுக்கும் பொழுது உங்கள் காலை வந்து சேர்த்து வச்சுக்கணும், அதாவது இன்டு ஷேப். ஒரு காலை ஒரு லெஃப்ட் சைடில் படுத்துட்டு ஒரு காலை ஒரு கால் மேலே தூக்கி போட்டுக்கணும், சரிங்களா? நல்லா டைட்டாக இறுக்கமாக ஸ்பேஸ் வராத மாதிரி போட்டுக்கணும். அப்படி போட்டிங்கன்னா அந்த விந்தணுக்கள் வந்து வெளியே வராமல் உள்ளேயே இன்னும் நீந்தி போகும். ஏன்னா எக்கு வந்து உள்ளே வந்து சுற்றிட்டே இருக்குமா, 2 or 3 minutes வந்து நல்லா சுற்றிட்டே இருக்குமா, அதுக்கப்புறம் தான் அவங்க உள்ளே போவாங்க ஒரு ப்ராசஸ்க்கு அப்புறம் தான். அதனால் நீங்கள் வந்து டக்குன்னு மூவ் பண்ணக்கூடாது, சரிங்களா?
வாக்கிங் போகக்கூடாது. முக்கியமாக எழுந்து உடனே வாக் பண்ணுறதோ எழுந்து வேலை செய்கிறதோ இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ரெஸ்ட்டில் மட்டும்தான் இருக்கணும், ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ். அதே மாதிரி உடனே எழுந்து போய் வாஷ் பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயம். வாஷ் உடனே பண்ணவே கூடாது. இப்போ நம்ம ஒன்றா இருந்தோம், அவங்க உள்ளே போகணும் இல்லைங்களா? உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம அதிர்வு கொடுத்து டக்குன்னு எழுந்து வெளியே வந்துட்டோன்றப்ப அவங்க எப்படி உள்ளே போவாங்க? உள்ளே போக மாட்டாங்க, டக்குன்னு வெளியே தான் ஆப்போசிட்டில் வந்துட்டே இருந்துருவாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த தப்பும் பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி ரொம்ப பதட்டமாக இருக்கிறது, ரொம்ப ப்ரெஷரில் இருக்கிறது, குழந்தை வேணும் அப்படிலாம் இல்லை. உங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்குள்ள ஒரு அந்யூன்யம் இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்குள்ள ஒரு மாதிரி பாசத்தை வெளிக்காட்டி அந்த மாதிரி இருக்கணும். தவிர ஒன்றா இருக்கணும் ஒன்றா இருக்கணும் அப்படிலாம் வேண்டாம். ஒருவேளை ஓவுலேஷன் டேட் பார்த்து உங்களுக்கு ஒன்றா இருந்தால் ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்றவங்க உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இப்போ எனக்கு வந்து ஓவுலேஷன் வந்து எனக்கு பீரியட் வந்து 28 டேஸ் சைக்கிள்னா அதில் பாதி வந்து 14. அப்போ எனக்கு ஓவுலேஷன் டேட் வந்து 12, 13, 14, 15, 16, 17. ஸோ இந்த டேட்டை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட இருக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. கண்டினியூஸாக இருக்கணும், சரிங்களா? நைட்டு இருந்தீங்கன்னா காலையிலே இருக்கணும், அது மாதிரி கண்டினியூஸாக இருக்கணும். சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வயிற்று போயிட்டு ரொம்ப அழுத்தக்கூடாது, புஷ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பொசிஷனில் இருக்கிறப்ப கூட அதுவும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒன்றா இருக்கும் பொழுது எப்படி ஆண்களுக்கு வந்து விந்தணு வெளியே வருதோ அதே மாதிரி பெண்ணோட பிறப்புறுப்பில் ஒரு குழக்குழப்பு தன்மை வந்து வந்திருக்கும். அந்த குழக்குழப்பு தன்மை வந்தால் மட்டும்தான் நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருந்திருக்கீங்கன்றதுக்கான ஹார்மோன் சுரப்பதுனால அந்த குழக்குழப்பு வந்து வரணும், சரிங்களா? அப்போ தான் வந்து நீங்கள் ரொம்ப ஹெல்தி லைஃப்பில் இருக்கீங்கன்றதுக்கான அர்த்தம். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே வந்து இப்போ தூங்கி எழுந்தாலோ ஒரு 1 ஹவர் கழிச்சோ 2 ஹவர்ஸ் கழிச்சோ டக்குன்னு நீங்கள் எழுந்து நடந்தீங்கன்னா அது வந்து லீக் ஆகிற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் டக்குன்னு வந்து வெளியே வந்துடுற மாதிரி இருக்கும். அது வந்து ஒயிட்டு தான், செமன் தான், ஸோ ஃபீலிங் கிடையாது, அது ரொம்ப வாட்டரி தான், அது வெளியே வரதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் ப்ரெக்னென்ட் ஆகிறீங்கலாம் கிடையாது. இப்போ நான் சொல்ற டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக பாசிட்டிவ் அமையும். இப்போ நிறைய பேர் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு ப்ரெக்னன்சி தள்ளி போயிட்டும் இருக்குது இல்லைங்களா? ஸோ நீங்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் டாக்டர் கிட்ட போய் பார்த்தீங்க அப்படின்றப்போ, எனக்கு பின்னாடி அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அவங்களுக்கு குழந்தை வந்துடுச்சு, நான் அக்காவாக இருக்கேன், என் சகோதரிக்கு தங்கச்சி கல்யாணம் ஆச்சு குழந்தை வந்துருச்சு, என் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணால் குழந்தை வந்துருச்சு, இதெல்லாம் தேவையில்லாது. இப்போது நீங்கள் அவங்களெல்லாம் பற்றி யோசிக்கிறதாலையோ அவங்களுக்குலாம் பிறந்துச்சு நீங்கள் ஃபீல் பண்ணுறதாலையோ உங்களுக்கு இருக்கிறது நார்மலான ஒரு ஏக்கம் தான், அது கிளியராக தெரியுது. இப்போ எனக்கு கூட குழந்தை இல்லாமல் இருந்துச்சுன்னா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றது எனக்கு தெரியுங்க. அது வந்து சொல்கிறது சுலபம் கிடையாது. ஆனால் இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் தான் அதிகமாகும். நம்ம கையில் நடக்காத ஒரு விஷயம், நம்ம கைக்கு உட்படாத ஒரு விஷயம், நம்மளால் ஒரு பண்ண முடியாத ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இப்போ ஓகேப்பா, இப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்க, அழுகுறீங்க, புலம்புறீங்கன்றப்போ அது ஓகே பண்ண முடியும்னா பண்ணலாம். குழந்தை நீங்கள் புலம்புனாலோ அழுதாலோ இடிச்சுக்கிட்டாலோ எதுனா எதுவுமே பண்ண முடியாது. எப்போ கடவுள் கொடுக்குறாரோ அப்போ தான் கொடுப்பாரு இல்லைங்களா? அதனால எப்பவுமே எதையுமே நினச்சி வருத்தப்படாதீங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருங்க. யாராச்சும் உங்களாச்சும் ஏதாச்சும் சொல்கிறாங்கன்றப்போ அவங்கள வந்து காயப்படுத்தாமல் மென்மையாக எப்படி சொன்னால் அவங்க ஒரு டைம் உங்ககிட்ட கேட்க மாட்டாங்களோ அது மாதிரி சொல்லி அவங்கள ஆஃப் பண்ணுங்கள். கணவரை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, அவங்க வெளியே போகிறாங்க, வீட்டில் இருக்க நம்மளை கேட்கறதுக்காக 2 பேர் வந்து வருவாங்க, வெளியே போகிற அவங்க எத்தனை பேர் கேட்பாங்க. அதனால அதை பற்றின ஒரு மைண்ட் அவங்களுக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் ஒரு பேபி மாதிரி ட்ரீட் பண்ணுங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருங்க. சின்ன சின்ன டேஸ் கூட பயங்கரமாக என்ஜாய் பண்ணுங்கள், நிறைய நிறைய வெளியே போங்க, நிறைய பேசுங்க. உங்களுக்கு குழந்தை இல்லைன்றதுக்காக அவரை போட்டு புஷ் பண்ணுறதோ இல்லைன்றது வருத்தத்தை காட்டுறதோ அது எல்லாமே போன நாட்கள் திரும்ப வராது. ஒருவேளை சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ இந்த நாட்களை திரும்பி உங்களுக்கு வருமா? வராது இல்லைங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான சின்ன படத்துக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, பார்க்குக்கு போங்க, கோவிலுக்கு போங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து குக் பண்ணுங்கள், கிஃப்ட் வந்து கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்கள் லைஃப் இன்னும் ஹாப்பியாக மூவ் பண்ண வைக்கும். குழந்தையில நினச்சிட்டு அதே யோசிச்சுட்டா இருந்தீங்க அப்படின்றப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. என்னுடைய அக்கா 14 வருஷம் கழிச்சு இப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ட்வின் பேபி, நார்மல் ப்ரெக்னென்சி தான். அவங்கள பார்க்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைபாக இருக்கும். 14 வருஷம் அவங்க தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு, என் பெரியம்மா பொண்ணு, ரெண்டு பெண் குழந்தை. எனக்கு அவங்களுக்கு அப்புறம் கல்யாணம் ஆச்சு. எனக்கு ரெண்டு ஆம்பளை பையன். எங்கள் அக்காவுக்கு அவங்களுக்கு அப்புறம் கல்யாணம் ஆன எல்லாருக்குமே குழந்தை பிறந்துட்டே இருக்குது. பட் அவங்களுக்கு மட்டும் குழந்தை பிறக்கவே இல்லை. பட் அவங்க மனசுக்குள்ள கஷ்டம் இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. இந்த லவ்வர்ஸ் டே, அவங்க அரேஞ்ச் மேரேஜ் தான். பட் அவங்க வந்து வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஹாப்பி. என் பாப்பாவெல்லாம் கொஞ்சத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கமாக கூட கொஞ்சம் மாட்டாங்க, நார்மலாக கொஞ்சம் ரொம்ப நார்மலாக இருப்பாங்க. எனக்கு அப்பயே தெரியும். அவங்க நான் கேட்டதுக்கு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னாங்க, அது இன்னும் கூட நான் மறக்கவே இல்லை. அக்கா இது மாதிரி குழந்தை நிற்காம இருக்குது, அது உங்களுக்கு வருத்தமா இல்லையா? எனக்கு நான் ஏன்ப்பா வருத்தப்படணும்? என்னுடைய அப்பாவோ என்னுடைய தாத்தாவோ அவங்க ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதனால எனக்கு நிற்காம போயிட்டுருக்கு. அந்த பாவத்தெல்லாம் சரி செய்யணுன்றப்ப நான் நிறைய கோவில் போகணும். கண்டிப்பாக நான் எந்த அளவு கடவுளை வணங்க முடியுமோ நான் அந்த அளவு கடவுளை வணங்குவேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் மனமுருகி இந்தா எடுத்துன்னு போ, உனக்கு இல்லவே இல்லை குழந்தை வரும் அப்படின்னு சொன்னால் கூட அவங்ககிட்ட நான் குழந்தை வரதை வாங்கிப்பேன். கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுப்பாங்க, எந்த எல்லாத்தையும் நான் சரி பண்ணிப்பேன். ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டும் போனாங்க. கோவில் கோவிலாக போயிட்டு எதுக்காக கோவில் போவாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், மன அமைதியாக இருப்பாங்க. அவங்க ஒரு வீட்டில் ஒரு இடத்துல அடைஞ்சிருக்க விரும்ப மாட்டாங்க. ஸோ இது மாதிரி இருக்கப்போ இப்போ அவங்களுக்கு வந்து 5 month 9th month சீமந்தம் பண்ண மாதிரி பண்ணாங்க. இப்போ 7th மந்த்தும் வரப்போகுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது அவங்க பார்த்தீங்கன்னா நான் யோசிப்பேன், அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங். அவங்க நிறைய பேர் போயிட்டு செயற்கை முறையில் குழந்தை வச்சுக்கோங்க, நல்லா ரிச்சான ஒரு ஆள் சொன்னாங்க. பட் அவங்க வந்து செயற்கை முறையில் வச்சுக்கிறதுக்கு அவங்க விருப்பமே கிடையாது. இல்லை எனக்கு கண்டிப்பாக குழந்தை நிற்கும், கண்டிப்பாக எனக்கு குழந்தை உருவா, இதே தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க குழந்தை வந்து நின்றுச்சு. ஆனால் அந்த 14 வருஷமாக அவங்க லைஃப் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. அவங்க பாஸ்ட் திரும்பி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எனக்கே வந்து பொறாமையாக இருக்கும் அவங்கள பார்த்தா, எப்படி இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, அவங்கள சுற்றி இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு எனக்கு தோணுங்க. ஸோ அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ இருக்க லைஃப் வந்து லீவ் பண்ணுங்கள், இப்போ இருக்கிற லைஃப் வந்து வாழுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம நல்லா இருந்தாலும் நம்மளை குறை பேசுவாங்க, நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் நம்மளை குறை பேசுவாங்க, நம்ம நல்ல ஒரு புடவை கட்டி போயிருந்தாலும் பிடிச்சவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி பிடிக்காதவங்க அது நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதனால ஸோ ஏதாச்சும் சொல்ல நம்ம மனசை வந்து வருத்தப்பட வச்சுட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை நினச்சிங்கன்னா உங்களால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. அதை நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்ல வர்றது என்னென்னா, நடக்கிற டைம் தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும், சரிங்களா? என்னுடைய மேரேஜே பெரிய பிரச்சனையில் முடிஞ்சுதுங்க. அது என்னன்றது நிறைய ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆச்சு. எங்களது வந்து விருப்பப்பட்ட கல்யாணம் தான். என்கேஜ்மெண்ட் எனக்கு பந்தக்கால் அன்னைக்கு, அதாவது நாளைக்கு எனக்கு ரிசப்ஷனாக இன்றைக்கி வந்து என்னுடைய மாமனார் வந்து இறந்துட்டார். ஸோ அவர் வந்து இறந்த உடனே அவர் வந்து ஹாஸ்பிட்டல் நாங்கள் சேர்த்து வச்சுருந்தோம்.
அது இறக்குறது 10 டேஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருந்தோம், சரிங்களா? சேர்த்து வச்சுட்டு அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுக்கிற 10 டேஸில் கரெக்டாக ஒரு ரிசப்ஷன் வந்து முந்தா நாள் தான் இறந்தார். ஆனால் 10 நாள் முன்னாடியே அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னோட கணவர் என்ன சொன்னார்னா, அப்போது இல்லை எங்கள் அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் உயிர் இருக்கிறப்ப நான் தாலி கட்டணும்னு சொல்லிட்டு கூட்டின்னு போய் வச்சு அவர் முன்னாடி ஹாஸ்பிட்டலில் ஒரு மஞ்சள் கயிறு கட்டி என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. 3 மந்த் அவரை பார்க்காம அதுக்கப்புறம் 5 மாதம் கழித்து பெரிய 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 சாங்கியம் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணாங்க. மேக்ஸிமம் என் கல்யாணம் ஒரு வருஷம் நடந்தது. 3 மாதம் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் தாலி கட்டி அவங்க அப்பா இறந்து அவர் கொல்லி போட்டு என்னை பார்க்கவே இல்லைங்களா. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சு. இது மாதிரி நிறைய இது வந்து நம்ம பிளான் பண்ணுறது தான் நடக்கணும்னு கிடையவே கிடையாது. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, மேடம் எனக்கு கல்யாணம் வந்து சாட்டர்டே ஆச்சு. எனக்கு வந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தார், நான் அவரை பார்க்கறதுக்கு போனேன். பட் வந்து எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிறப்ப நான் தாலி கட்டிடணும்னு அவர் சொன்னதால் நான் வந்து ஓகே கட்டிட்டேன். சனிக்கிழமை எந்த கிழமெல்லாம் பார்க்கவே இல்லை. ஸோ சனிக்கிழமை வந்து தாலி கட்டிட்டுன்றதே நிறைய பேர் எனக்கு குறையா சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரையும் யாருக்கும் அது மாதிரிலாம் நடக்காது இல்லைங்க. டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் போய் ஐசியூவில் போய் பக்கத்து பக்கத்தில் எல்லாம் இறந்துட்டே இருக்காங்க. அந்த இடத்துல போய் எனக்கு தாலி கட்டினாங்க. எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஸோ ஓகே, அவர் நம்பிக்கை அவர் நம்புறாரு இல்லைங்களா, நானும் ஸோ ஓகேன்னு கட்டிக்கிட்டேன். அப்புறம் 3 மாதம் வந்து வீட்டுக்குள்ளே இருந்தேன். அவரை பார்க்கவே இல்லை, அவர் கொல்லி போட்டதால். அப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து ஐயரை பார்த்து சாங்கியம் பண்ணி அப்புறம் ஒரு கோவிலுக்கு கூட்டு போய் எனக்கு வந்து கல்யாணம் திருக்கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து ரிசப்ஷன் பண்ணாங்க. ஸோ நான் நினச்சது வந்து என் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குமான்றதை நான் நினச்சி பார்க்கவே இல்லை. என்னுடைய திருமண நாள் அப்படின்றத நினச்சி பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா எனக்கு 2 திருமண நாள், ஒன்று வந்து ஹாஸ்பிட்டல் நடந்துச்சு, ஆல்ரெடி ஒன்று வந்து தள்ளி போச்சு, அதுக்கப்புறம் ஒரு நாள் கோவில் நடந்துச்சு. 3 டேட் வருது தெரிஞ்சுங்களா. எனக்கு அப்படியே இப்போ நினச்சா கூட ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதனால எல்லாருக்கும் அவங்க பாஸ்ட் ஒன்று ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ உங்கள் கடவுள் வந்து உங்களுக்கு இந்த பாஸ்ட்டு கொடுத்துருக்காரு. ஸோ எனக்கு சனிக்கிழமை கல்யாணம் ஆச்சு, அதனால என்ன குறைஞ்சி போயிட்டேன். எனக்கு அடுத்த 2 மாதத்துலேயே குழந்தை நின்று போச்சு. உடனே குழந்தைங்க ரெண்டுமே ஆண் குழந்தை தான். என் மாமனாரே வந்து பிறந்திருக்காருன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்கிறாங்க. என் லைஃப் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஓகே, அந்த டைமில் நான் வந்து எனக்கு வந்து அழவே தெரியாதுங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க, எனக்கு அழவே தெரியாது. அவர் என் கல்யாணம் நின்று போனப்புறம் நான் அழுது அழுது எனக்கு டைஃபாய்டே வந்துடுச்சு. அந்தளவு பெரிய ஆள் அது மாதிரிலாம் ஆகிட்டேன் நான். பயங்கரமாக ரொம்ப டிப்ரெஷன்லாம் போயிட்டேன். ஸோ அதனால் எல்லாமே ஒரு நாள் சரியாயிடும். இப்போ வந்து நினச்சி பார்க்குறப்ப அதெல்லாம் கஷ்டமாக இருந்தால் கூட சரியாயிடுச்சு இல்லைங்களா. அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு நாள் வரப்போகுது. ஸோ இப்போ அதை நினச்சி வருத்தப்படுறதோ, நீங்கள் இப்போ ரொம்ப சோகமாக இருக்கிறதோ தேவையில்லைன்றதை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த அளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னா கடவுள் அதை விட பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறாருன்றது உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கஷ்டம் கிடையாது, நம்மளுக்கு ஒரு எக்ஸாம், அதை நம்ம பாஸ் பண்ணிடுமா ஃபெயில் ஆயிடுமான்றது கடவுள் பார்க்குறாரு. ஓகே, நீங்கள் மூவ் பண்ணி மேலே போங்க, எல்லாமே சரியாக மாறிடும். ஏதாச்சும் அவரை பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஏதோ என் பக்கத்தில் இருக்க ஏதோ என் சிஸ்டர்ஸ் கிட்டலாம் பேசுகிற மாதிரி இருக்குது. Okay sisters, thank you so much, bye.